Hello guys, welcome back to our channel Rajasekar Bala Edu. Tamil Nadu Government Arts and Science Colleges U G Admission two thousand twenty-four through T N G A S A dot in website மூலமாக தான் கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் காலேஜில் யூஜி அட்மிஷன் வாங்குறதுக்கு அப்ளை பண்ணணும் ஆன்லைனில். ஓகேவா? ஸோ ஆன்லைன்லலாம் பண்ணதுக்கப்புறம் தான் நமக்கும் வாட்ஸ்அப்புக்கோ அல்லது மெயில் ஐடிக்கோ தான் வந்து கம்யூனிகேஷன் டீட்டெயில்ஸ் வரும். என்ன கம்யூனிகேஷனா கவுன்சிலிங் வர சொல்லி அட்மிஷனுக்காக அப்படிங்கிறது எல்லாமே. ஸோ இந்த நேரத்தில் நம்ம சேனல் வீடியோஸ் வந்து ரெகுலராக கொடுத்துட்ருக்கோம். இது சம்மந்தப்பட்டது ரெகுலராக பார்த்துட்டு வாங்க. அதுக்கு என்ன பண்ணணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கணும். சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா நம்ம சேனல் வந்து போடக்கூடிய வீடியோஸுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு இம்மிடியேட்டாக வரும். உடனே நீங்கள் அதை கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம். வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க நிறைய பேர் நம்ம சேனல் வீடியோ பார்க்க. இது எனக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா நிறைய இன்ஃபர்மேஷன், ஆக்சுவலாக ப்ராக்டிக்கலான இன்ஃபர்மேஷன் அண்ட் ப்ராப்ளம் சால்விங் எல்லாமே நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஸோ அது வந்து கண்டிப்பாக ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து இப்போ டுவெல்த்து முடிச்சுட்டு கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் காலேஜில் ஜாயின் பண்ணலான்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நம்ம சேனலில் வந்து கமெண்ட்ஸில் வீடியோஸ் பார்த்துட்டு கமெண்ட்ஸில் கேட்டுகிட்டே இருக்காங்க. அவங்க ப்ளஸ் டூவில் வாங்கின மார்க் எல்லாமே அனுப்புகிறாங்க. ஓகேவா சார், டோட்டல் இவ்வளோக்கு இவ்வளோ டோட்டல் மார்க்கு, எனக்கு வந்து சீட்டு கிடைக்குமா, அல்லது இவ்வளோ கட் ஆஃப் மார்க்கு அதுக்கு எனக்கு சீட்டு கிடைக்குமா, நான் இந்த கம்யூனிட்டி என்னுடைய ஆறு மார்க்கையும் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன், எனக்கு கிடைக்குமா அப்படிங்கிற மாதிரி வந்து டவுட் கேட்டுகிட்டே இருக்காங்க. ஒட்டுமொத்தமாக எல்லாத்துக்கும் பதில் சொல்கிற விதமாக தான் இந்த வீடியோ. அதனால இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள். இது இருக்கக்கூடிய விஷயம் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும், பிரயோ பிரயோஜனமாகவும் இருக்கும். அதில் அது சம்மந்தப்பட்டதை இந்த வீடியோ பார்த்துட்டு கமெண்ட்ல சொல்லுங்கள். கண்டிப்பாக உங்கள் ஃபீட்பேக் ரொம்ப ரொம்ப அவசியம் for the further improvement of our channel videos. ஓகேவா? ஸோ நாலு கொஸ்டின்ஸ் எல்லா ஸ்டூடெண்ட்ஸுக்கும் வந்து மனசில் ஓடிட்டே இருக்கு. என்னன்னா, என்னோட கட் ஆஃப் இந்த மார்க்கு, இந்த மார்க்குக்கு நான் இந்த கம்யூனிட்டியை சார்ந்தவன், எனக்கு இந்த மார்க் வாங்கியிருக்கேன், நான் இந்த கம்யூனிட்டி, எனக்கு இந்த காலேஜில் நான் விரும்பக்கூடிய இந்த கோர்ஸு கிடைக்குமா அப்படிங்கிறதான் வந்து ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருக்கு. ஓகேவா? ஏன்னா கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் காலேஜில் ஜாயின் பண்ணலான்னு ப்ரிஃபர் பண்ணுறோம் அப்படின்னாவே முதல்ல எல்லாம் ஸ்டூடெண்ட்ஸ் ரொம்ப தயங்குவாங்க. இப்படி தயங்க வேண்டிய இப்பெல்லாம் வேண்டிய அவசியமே இல்லை. எல்லா ஃபெசிலிட்டிஸும் கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜஸில் இருக்கு. எக்ஸ்பீரியன்ஸ் அண்ட் குவாலிஃபைடு ப்ரொஃபசர்ஸ் இருக்காங்க, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருக்கு, பிளேஸ்மெண்ட் இருக்கு. அதே மாதிரி வந்து ஃபீஸ் வந்து இல்லவே இல்லைன்னு சொல்லலாம். ஜீரோ பர்சன்ட் அப்படிங்கிறத சொல்லலாம். ஸோ அந்த அளவுக்கு வந்து ப்ரைவேட் காலேஜஸில் எந்த அளவுக்கு ஃபீஸ் இருக்குன்னு நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும். இது மாதிரி நிறைய ப்ளஸ் பாயிண்ட்ஸு கவர்மெண்ட் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணக்கூடிய அத்தனை ஸ்கீமுமே முதல்ல யாருக்கு வரும் அப்படின்னா கவர்மெண்ட் காலேஜில் படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸுக்கு தான். அவங்களுக்காக தான் மொதல் அனௌன்ஸ்மெண்ட்டே வரும். சர்க்குலர் எல்லாமே அவங்களுக்கு தான் வரும். ஸோ காலேஜ் மூலமாக அது உங்களுக்கு கிடைக்கும். இதை நான் இதுக்கு முன்னாடி சொன்ன எல்லா வீடியோலையும் சொல்லியிருக்கேன். ஏன்னா நிறைய பேர்த்துக்கு ரீச் ஆகணும். அதனால தான் எந்த வீடியோ போட்டாலும் அதில் ரெண்டு ஒரு ஒன் ஆர் டூ மினிட்ஸ் இதை பற்றி நான் சொல்லிடுறேன். இப்போ வந்து என்னென்னா கட்டா Government arts and science colleges cut off சம்மந்தப்பட்ட விஷயம் வந்து ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட். ஓகேவா? என்ன டிஃப்ரெண்ட் அப்படின்னா, இன்ஜினியரிங் காலேஜில் இருந்தோ மெடிக்கல் காலேஜில் எல்லாத்துலேருந்துமே இது ரொம்ப டிஃப்ரெண்ட். இப்போ இன்ஜினியரிங் காலேஜ் இந்த இடத்துல ஸ்லைட்டாக நான் சொல்லிடுறேன். இப்போ நீங்கள் வந்து இன்ஜினியரிங் காலேஜ் இன்ஜினியரிங்காக டிஎன்இஏ வெப்சைட் மூலமாக இன்ஜினியரிங் ஜாயின் பண்ணுறதுக்கு கவுன்சிலிங் அப்ளிகேஷன் ஆன்லைனில் போடுறீங்க அப்படின்னா, நீங்கள் கட் ஆஃப் மார்க் வந்து இதே மாதிரி அதில் ஒரு பேட்டர்ன் இருக்கு இல்லையா, கட் ஆஃப் மார்க்கு கால்குலேட் பண்ணிடுவீங்க, அது நீங்கள் அப்ளை பண்ணிடுவீங்க. அப்போ வந்து அங்கேருந்து காலேஜ்லேருந்து உங்களுக்கு அதாவது அதை கண்டக்ட் பண்ணுறாங்க இல்லையா, கவர்மெண்ட்லேருந்து கவுன்சிலிங்க்கு வரும். ஆன்லைன்லேயே அது கவுன்சிலிங். ஆனால் நம்ம கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் காலேஜ் கவுன்சிலிங் வந்து ஆன்லைனில் கிடையாது, டைரெக்டாக நடக்கும். ஆனால் இன்ஜினியரிங் கவுன்சிலிங் ஆன்லைன்லேயே கவுன்சிலிங். ஆனால் நீங்கள் வாங்கின நீங்கள் வாங்கியிருக்கக்கூடிய கட் ஆஃபுக்கு ரேங்க் அலாட் ஆகுது இல்லையா, அந்த ரேங்க் வந்து is common for all the government arts and science colleges. ஆனால் நம்ம government sorry all all government engineering colleges, okay, arts and science இல்லை, சாரி, ஆல் இன்ஜினியரிங் காலேஜஸுக்கும் ஒரே ஒரு ரேங்க் தான். அந்த ரேங்க் வச்சு தான் போயிட்டே இருக்கும். ஆனால் இங்கே வந்து அப்படி கிடையாது. என்ன அப்படின்னா, கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜஸ்ல நூற்றி அறுபத்தி நாலு காலேஜ் இருக்கு. ஒரு ஸ்டூடெண்ட் வந்து ஒரு பத்து காலேஜ் சூ செலக்ட் பண்ணி சாய்ஸை கொடுக்குறாரு அப்படின்னா, நீங்க வந்து பத்து காலேஜ்லயும் நீ வாங்கின கட் ஆஃப் மார்க் வந்து வேற வேற ரேங்காக மாறும். புரியுது இல்லையா? ஸோ ரேங்க் சம்மந்தப்பட்டது இன்னொரு வீடியோல நான் சொல்றேன், இதை மட்டும் இந்த இடத்துல எடுத்துக்கோங்க. அப்போ ஒரு காலேஜுக்குன்னு உங்க உங்க கட் ஆஃப் மார்க்கும் மாறாது. நீங்க கட் ஆஃப் மார்க் வந்து ஃபார் எக்ஸாம்பிள் மேஜர்ல வந்து நீங்க வந்து பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, உங்க கட் ஆஃப் மார்க் வந்து நானூறுக்கு முந்நூற்றி ஐம்பது இருக்குன்னு வச்சுக்கோங்க, த்ரீ ஃபிஃப்டி இருக்கு. அந்த த்ரீ ஃபிஃப்டிங்கிற கட் ஆஃப் மார்க் மாறாது. நீங்க வந்து போட்டிருக்கக்கூடிய காலேஜ்ல ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு நான் சொன்னேன் இல்லையா, பத்து காலேஜ்ல போட்டிருக்கீங்க, அதே கட் ஆஃப் மார்க் தான். ஆனா ஒரு காலேஜ்ல for example Chennai Presidency college கேட்டிருக்கீங்க, நீங்க அதுல வந்து த்ரீ ஃபிஃப்டி மார்க்ஸ் கட் ஆஃபுக்கு வந்து அங்க ரேங்க் வந்து நீங்க ஐம்பதாவது ரேங்கா, அறுபதாவது ரேங்கா, அறுபத்தி ரெண்டாவது ரேங்காக இருக்கலாம், நூறாவது ரேங்காக கூட இருக்கலாம். ஆனா அதே கட் ஆஃபுக்கு நீங்க இன்னொரு காலேஜ் கோயம்புத்தூர் கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் கேட்டிருக்கீங்கன்னா, அந்த கோயம்புத்தூர் கவர்மெண்ட் ஆர்ட்ஸ்ல வந்து உங்க ரேங்க் வந்து இருபத்தி எட்டாக இருக்கலாம் அல்லது பன்னெண்டாக இருக்கலாம். டிஃபரன்ஸ் புரியுது இல்லையா? ஒரு காலேஜில் உங்க ரேங்க் பன்னெண்டாக இருக்கலாம், இன்னொரு காலேஜில் நூத்தி ரெண்டாக இருக்கலாம். ஓகேவா? ஸோ தேர்ட் காலேஜ் ஒன்று போட்டிருக்கீங்க, அந்த காலேஜில் வந்து உங்களுக்கு ஃபர்ஸ்டாக இருக்கலாம். அந்த காலேஜில் உங்க கட் ஆஃப் மார்க்குக்கு ரேங்க் வந்து அங்கே வந்து ஃபர்ஸ்ட் ரேங்காக இருக்கலாம். இது கூட எப்படி அப்படின்னா, நீங்க சம்பந்தப்பட்ட கம்யூனிட்டி, நீங்க எந்த கம்யூனிட்டியை சார்ந்தவர், கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வச்சிருப்பீங்க இல்லையா, ஸோ கம்யூனிட்டி சார்ந்தவர்ங்கிறத பொறுத்து ரேங்கும் மாறும். நல்லா புரியுது இல்லையா? இப்போ இன்னொரு பாயிண்ட் சொல்றேன். ஒரு காலேஜில் நீங்க வந்து ஒரே ஒரே காலேஜ், இப்போ பிரசிடென்சி காலேஜில் நீங்க வந்து என்ன பண்ணிருக்கீங்கன்னா, B A political science B A political சயின்ஸுக்கு apply பண்ணியிருக்கீங்க, பிஏ வந்து பிஏ சைக்காலஜிக்கு அப்ளை பண்ணியிருக்கீங்கன்னு வச்சுக்கலாம். அந்த ரெண்டு காலேஜ், அந்த ஒரே காலேஜுக்கு ரெண்டு கோர்ஸ் அப்ளை பண்ணியிருக்கீங்க. ஃபர்ஸ்ட் சாய்ஸ் பொலிட்டிக்கல் சயின்ஸ் கிடைச்சா ஜாயின் பண்ணிக்கலாம்.
இல்லைன்னா வந்து சைக்காலஜி கிடைச்சா ஜாயின் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு நீங்க அப்ளை பண்றீங்க. இப்போ உங்க ரே மார்க்குக்கு வந்து நான் சொன்ன த்ரீ ஃபிஃப்டி கட் ஆஃப், அந்த த்ரீ ஃபிஃப்டி கட் ஆஃபுக்கு பொலிட்டிக்கல் சயின்ஸ்ல வந்து நீங்க வந்து இருபதாவது ரேங்காக இருக்கலாம். ஆனா வந்து சைக்காலஜியில வந்து நீங்க அஞ்சாவது ரேங்காக இருக்கலாம் சேம் காலேஜ்ல. புரிய நினைக்கிறவங்களுக்கு. ஏன்னா அந்தந்த ஒரு காலேஜ்ல ஒவ்வொரு கோர்ஸுக்குமே ரேங்க் லிஸ்ட் போடுவாங்க தனித்தனியா. ஒவ்வொரு கோர்ஸுக்கும் எந்த கோர்ஸுக்கு நீங்க எந்த கோர்ஸ் கேட்டு ஆன்லைன்ல அப்ளை பண்றீங்களோ அந்த ஒவ்வொரு கோர்ஸுக்குமே தனித்தனியாக rank list, common rank list. ஒரு காலேஜுக்கே காமன் ரேங்க் லிஸ்ட் கிடையாது. அதே மாதிரி ஓவராலா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிக்கும் காமனான ரேங்க் லிஸ்ட் கிடையாது, இன்ஜினியரிங் காலேஜ் மாதிரி. ஓகே, புரியுது இல்லையா? அப்போ ஒரே காலேஜ்ல நீங்க ரெண்டு கோர்ஸ் கேட்டிருக்கீங்கன்னா ரெண்டு கோர்ஸுக்கும் ரெண்டு வகையான ரேங்க் வரும். அப்ப நீங்க எந்த ரேங்க்குக்கு, அதாவது எந்த மா கட் ஆஃப் மார்க்குக்கு அந்த கம்யூனிட்டி அடிப்படையில அந்த காலேஜ்ல நான் கேட்ட அந்த B A political science course வந்து கிடைக்குமா அப்படிங்கிறத சொல்றது அப்படிங்கிறது வந்து இப்போதைக்கு ரொம்ப கஷ்டம். ஓகேவா? ஒரே ஒரு பாயிண்ட் எப்படி சொல்லலாம்னா, இப்போ போன வருஷம் எந்த அளவுக்கு கிடைச்சது அப்படிங்கிறத வந்து இன்ஜினியரிங் காலேஜுக்கெல்லாம் சொல்லலாம். ஏன்னா அது வந்து காமன் தானே. ஸோ காமனாக இருக்குங்க, நிறைய மீடியாவில் வந்திருக்கும். ஓகேவா? ஸோ வந்து நிறைய சோசியல் மீடியாவில் நிறைய வந்து டோட்டல் லாஸ்ட் இயர் வந்து கோர்ஸ் வைஸே கூட வந்து கட் ஆஃப் கொடுத்துருவாங்க. Of course T N E A Tamil Nadu engineering admission வெப்சைட்லேயே கூட வந்து அந்த last year cut off course வைஸோ இல்லை காலேஜ் வைஸோ கூட கொடுத்து கொடுத்துருப்பாங்க. ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மாறுது இல்லையா? அதனால என்னன்னா அது வந்து அந்தந்த காலேஜில் தான் தெரியும், மற்றபடி நமக்கெல்லாம் தெரிய வாய்ப்பே இல்லை. அப்ராக்சிமேட்டா நமக்கு தெரிஞ்ச காலேஜில் இவ்வளோ இருந்திருக்கும் அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம். ஸோ அதனால ஜென்ரலாகவே இந்த கட் ஆஃப் மார்க்குக்கு இந்த கம்யூனிட்டிக்கு இந்த க இந்த நான் விரும்பக்கூடிய இந்த காலேஜில் நான் ஜாயின் பண்ணலாம்னு நினைக்கிற இந்த கோர்ஸில் எனக்கு கிடைக்குமா அப்படிங்கிறது வந்து கவுன்சிலிங் வரணும். அதாவது கவுன்சிலிங் வரணும்னா அதுக்கு முன்னாடி ரேங்க் லிஸ்ட் வருது இல்லையா? ரேங்க் லிஸ்ட் பொறுத்து தான் நாம ஓரளவுக்கு சொல்ல முடியும். அதனால கொஞ்சம் பொறுமையா இருங்க. ஆனா அதே மாதிரி மேக்சிமம் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இப்ப நான் எக்ஸாம்பிள் சொன்ன ரெண்டு காலேஜ் தான் அதிகமா விருப்பப்படுறாங்க. சென்னைன்னு எடுத்துட்டா பிரசிடென்சி காலேஜ், கோயம்புத்தூர்னு எடுத்துட்டா கோயம்புத்தூர் கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் அட்டானமஸ். இந்த ரெண்டை தான் திங்க் பண்றீங்களே பண்றாங்க நிறைய ஸ்டூடெண்ட்ஸ். ஆனா அதை மட்டுமே நம்பி இருக்க வேண்டாம். ஓகேவா? ஏன்னா அது வந்து பல வருஷமாக, அதாவது ஆன்லைன் எப்போ வந்ததோ அதுல இருந்து, அதுக்கு முன்னாடி எப்படின்னு நமக்கு தெரியாது இல்லையா? ஆன்லைன் வந்ததுக்கு அப்புறமே நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் ஃபீட்பேக்கு, நமக்கு கிடைச்ச தகவல், இதெல்லாம் வச்சு பார்க்கறப்போ இல்லையா, நிறைய ஹை ரேங்க்ல இருந்தாதான், டாப் ரேங்க்ல இருக்கிறவங்களுக்கு தான் கோர்ஸ் கிடைக்குது. அதுலயும் ஏன் கிடை ஏன் அது மாதிரி கிடைக்குது அப்படிங்கிறப்ப, உதாரணத்துக்கு வந்து ஒரு கோர்ஸ்ல இப்ப பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் எடுத்துட்டீங்கன்னா பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ்ல ஐம்பது சீட் இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஃபிஃப்டி சீட் வந்து இருக்கு. அந்த ஃபிஃப்டி சீட்லயே வந்து பிரியும். எப்படி எஸ்சி எஸ்டிக்கு இவ்வளோ சீட்டு, S C S T S C S C A எஸ்டிக்கு வந்து இவ்வளோ சீட்டு, எம்பிசிக்கு வந்து இத்தனை பர்சன்டேஜ் சீட்டு, பிசிக்கு இத்தனை பர்சன்டேஜ், அப்புறம் வேற என்னக்கா அப்புறம் காமன் ஜென்ரல் வந்து இத்தனை சீட்டு அப்படின்னு பர்சன்டேஜ் வைஸ் பிரிச்சிருவாங்க. அவன் ஐம்பது சீட் என்ன ஆகும், இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஆறு சீட்டு எட்டு சீட்டுன்னு ஒவ்வொரு கம்யூனிட்டி வைஸாக பிரிஞ்சிரும். டோட்டல் ஐம்பது வந்துடும். இப்போ உதாரணத்துக்கு ஒரு கோர்ஸுக்கு பிசிக்கு வந்து பதினோரு பத்து சீட்டுன்னு வச்சுக்கோங்க. பத்து சீட் அப்படின்னா அப்போ அந்த ஒரு பர்டிகுலர் கம்ப்யூட்டர் சயின்ஸ் பிஎஸ்சி கோர்ஸில் கோர்ஸுக்கு நீங்கள் பிஎஸ்சி பிசி ஸ்டூடெண்ட்டாக இருந்தால் பிசி கம்யூனிட்டி இந்த கட் ஆஃபுக்கு பத்து பேர் தான் அந்த காலேஜில் எடுக்க முடியும் அந்த கோர்ஸுக்கு. ஓகேவா? ஆனால் நம்ம வந்து வாங்கின கட் ஆஃபுக்கு அந்த பத்துக்குள்ளே நம்ம வருவோமா அப்படிங்கிறத வந்து நம்ம சொல்லவே முடியாது, கெஸ் பண்ணவே முடியாது. எப்போ ஒரு அளவுக்கு சொல்லலாம் அப்படின்னா நம்ம வந்து அந்த ரேங்க் லிஸ்ட் வந்ததுக்கு அப்புறம் ஓகே அப்படின்னு. அது கூட அந்த ரேங்க் லிஸ்ட் வந்து அந்தந்த காலேஜில் இருந்து வரணும். காமனான ரேங்க் லிஸ்ட் கவர்மெண்ட் பப்ளிஷ் பண்ண மாட்டாங்க, பண்ண முடியாது. ரேங்க் லிஸ்ட் வந்து ப்ரிப்பேர் பண்ணி அந்தந்த காலேஜுக்கு அனுப்பிச்சிருவாங்க. அந்த ப்ரிப்பேர் பண்ண டோட்டல் ரேங்க் லிஸ்ட் வந்து கவர்மெண்ட் அனுப்ப மாட்டாங்க. அந்தந்த காலேஜ் தான் காலேஜுக்கு அனுப்பிடுவாங்க. அந்தந்த காலேஜினுடைய வெப்சைட்லேயே நம்ம பார்த்துக்கலாம் அந்த ரேங்க். நம்ம அப்ளை பண்ண காலேஜ் வெப்சைட்ல போய் நம்ம கட் ஆஃப் மார்க்குக்கு எத்தனாவது ரேங்க்கு இந்த கோர்ஸுக்கு அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கலாம். அதனால இன்னைக்கு இப்போ இருக்கிற கண்டிஷனுக்கு நீங்க கட் ஆஃப் மார்க் மட்டும் கால்குலேட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் எந்த காலேஜ் வந்து நம்ம சாய்ஸ் எடுக்கலாம் அப்படிங்கிறத ஒரு லிஸ்ட் போடுங்க. ஓகேவா? Total college list T N G A S A dot in வெப்சைட்லேயே கொடுத்துருக்காங்க. லெஃப்ட் சைடில் லிஸ்ட் ஆஃப் காலேஜஸ் இருக்கும். அதை கிளிக் பண்ணீங்கன்னா நூற்றி அறுபத்தி நாலு காலேஜும் வந்து லிஸ்ட் வரும். அதில் நீங்கள் எந்த காலேஜில் ஜாயின் பண்ணலாம், எந்த மாவட்டத்தை சேர்ந்தவங்கிறதெல்லாம் நீங்கள் அதில் பார்க்கலாம். அதில் வந்து சில பேர்லாம் கே கேட்டிருக்காங்க, எங்களுக்கு வந்து திண்டுக்கல் மாவட்டத்தை பற்றி கொடுங்க, ராமநாதபுரம் டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கக்கூடிய காலேஜ் லிஸ்ட் கொடுங்கன்னு. கண்டிப்பாக நான் கொடுக்குறேன். அதை விட நம்ம சேனலுக்கு இந்த டைம்ல எந்த வேலையும் இல்லை. இதுதான் நம்ம பிரைமரி ஒர்க்கு. கண்டிப்பாக நான் கொடுக்குறேன். அப்போ எந்த காலேஜில் ஜாயின் பண்ணலான்னு உங்களுக்கு ஐடியாலாம் ஃபுல்லாகவே இருக்கும். அது மாதிரி காலேஜெல்லாம் முதல்ல லிஸ்ட்ல எழு எழுதுங்க. நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கேன், ஒரு டைரி போட்டு அதில் எல்லாம் எழுதி வச்சுக்கணும்னு உங்களுக்கு இப்போ தேவைப்படுற விவரமெல்லாம். ஸோ காலேஜ் சாய்ஸும் ஃபுல்லாக எழுதி வச்சுக்கணும். அப்போ தான் நீங்கள் காலேஜ் சூஸ் பண்ணுறப்ப அதை பார்த்து நீங்கள் கொடுக்க முடியும். அதனால ஒன்று ரெண்டு காலேஜ் மட்டும் எடுக்கக்கூடாது, அதை மென்ஷன் பண்ணக்கூடாது. ஆன்லைனில் மேக்ஸிமம் எவ்வளோ கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு காலேஜை மென்ஷன் பண்ணுங்க. இப்போ ஒரு காலேஜ்லேயே நீங்கள் வந்து மூணு கோர்ஸுக்கு எலிஜிபிள்னா அந்த மூணையும் கொடுங்க. எக்ஸ்ட்ரா அப்ளிகேஷன் ஃபீஸோ ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸோ வராது. ஓகேவா? ஒரு காலேஜில் நீங்கள் எத்தனை கோர்ஸ் வேணால் நீங்கள் அப்ளை பண்ணலாம். நீங்கள் நாலு காலேஜ் சேர்த்து அப்ளை பண்ணி வைங்க, ஒன்றும் தப்பு இல்லை. ஒரே காலேஜில் இந்த காலேஜ் ஜாயின் பண்ணோம், இந்த கோர்ஸ் சப்போஸ் இந்த இதே காலேஜில் இந்த ஃபர்ஸ்ட் இந்த சாய்ஸ் கோர்ஸ் கிடைக்கலன்னா அடுத்த கோர்ஸ் போகலாம், இல்லை அந்த ரெண்டும் கிடைக்கலன்னா அடுத்த கோர்ஸ் போகலாம் அப்படின்னு நீங்கள் மூணு சாய்ஸ் போட்டு வச்சீங்கன்னா ஏதாவது ஒன்று கிடைக்கிறதுக்கு வந்து வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஸோ அதனால இன்னைக்கு ஸ்டேஜ் இந்த ஸ்டேஜில் நீங்கள் அப்ளை பண்ணி கட் ஆஃப் எல்லாம் கால்குலேட் பண்ணி ஆன்லைனில் அப்ளிகேஷன் பண்ணிட்டு இருக்கீங்க, பண்ணியிருப்பீங்க நிறைய பேர். அப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம சொல்லக்கூடிய விஷயம் எக்ஸாக்டாக கிடைக்குமா அப்படிங்கிறத சொல்ல முடியாது. ஆனால் ஆவரேஜாக என்ன சொல்லலாம் அப்படின்னா மேக்சிமம் முந்நூறுக்கு மேலே உங்கள் கட் ஆஃப் இருந்ததுன்னா உங்கள் கம்யூனிட்டியை பேஸ் பண்ணி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதுவும் காலேஜை பொறுத்தும் உங்கள் கம்யூனிட்டி பொறுத்தும் தானே தவிர காமனான கட் ஆஃப் மார்க் இருக்கு. ஆனால் காமனான காலேஜுக்கு உண்டான ரேங்கோ கோர்ஸுக்கோ கிடையாது. அந்தந்த காலேஜில் இருக்கக்கூடிய அந்தந்த கோர்ஸுக்கு தான் நமக்கு வந்து அந்த கட் ஆஃப் ஃபிக்ஸ் ஆகி ரேங்க் ஃபிக்ஸ் ஆகுது. அதை பொறுத்து தான் கவுன்சிலிங் வரும். கவுன்சிலிங் வந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம போனோம்னா நம்ம அட்மிஷன் கிடைக்குதா அப்படிங்கிறது வந்து கவுன்சிலிங் போனால் தான் தெரியும். ஸோ இந்த இதுதான் பாயிண்ட்டு, நல்லா பார்த்துக்கோங்க. இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான வீடியோ. கண்டிப்பாக உங்களோட படித்த ஸ்டூடெண்ட்ஸும் சேர்ந்து இந்த டிஎன்ஜிஎஸ்ஏவுக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்காங்கன்னா எல்லாம் ஷேர் பண்ணுங்க. எல்லாம் ஒன்றா உட்காந்து ஒரு சில டைம் கேளுங்க. இதில் சொல் சொல்லியிருக்கக்கூடிய விஷயத்த வந்து டிஸ்கஸ் பண்ணுங்க. இது புரியுதா இல்லையான்னு கேளுங்க. ஓகேவா? அப்படி ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. ஓகேவா? அதுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்றேன். நான் அதுக்கு ஆன்சர் ரிப்ளை பண்றது வந்து கொஞ்சம் டிலே ஆகுது. ஏன்னா வீடியோ நிறைய போட வேண்டி இருந்துட்டு இருக்கறனால கண்டிப்பா வந்து முடிஞ்ச அளவுக்கு மேக்சிமம் நான் வந்து ரிப்ளை பண்றேன். கண்டி அப்படி ரிப்ளை பண்ண நிறைய பேத்துக்கு பண்ண வேண்டி இருக்கு ஒரே கேள்விக்குன்னா நான் இது மாதிரி வீடியோவாகவே கொடுத்துருவேன். நீங்க அதை பார்த்துக்கலாம். ஓகேவா? Thank you very much. All the very best.